பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வகையான குழம்பு வகைகளுக்கும் ஒரே மசாலா. இதை வந்து ஆல் பர்பஸ் மசாலான்னு கூட நம்ம சொல்லலாங்க. சாம்பார், புளிக்குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, வறுவல் எல்லாத்துக்குமே வந்து ஒரே மசாலாவை நம்ம பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி நம்ம வந்துட்டு All Purpose Masala அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து வகையான குழம்புகளுக்கும் ஒரே மசாலா, அது எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
All Purpose Masala செய்ய தேவையான பொருட்கள்: 1 கிலோ மிளகாய், 1 கிலோ மல்லி, 200 கிராம் சீரகம், 100 கிராம் சோம்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் விரலி மஞ்சள், 50 கிராம் கடுகு, 50 கிராம் மிளகு, 50 கிராம் வெந்தயம், 100 கிராம் புழுங்கலரிசி, காய வைத்த கருவேப்பிலை சிறிதளவு. இந்த மசாலா அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே வந்து வெயிலில் காய வச்சாவே போதும். இது வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மிளகாவை தனியாக காய வச்சுட்டு மல்லிக்கூட மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா காய வைக்கணும். இது வந்து 3 நாள் அல்லது 4 நாள் காஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஃப்ளோர் மில்லில் போய் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே தனித்தனியாக லேசாக வறுக்க போகிறோம். ஒவ்வொரு பொருளுமே தனித்தனியாக நம்ம வாசனை வர வரைக்கும் வறுக்கணும், கருக விடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து மல்லி வறுத்துக்கலாம். நம்ம 1 கிலோ எடுத்துருக்கனால அது 2 பாகமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் வறுத்துக்கலாம். அடுத்தது சோம்பு வறுத்துக்கலாம். அடுத்தது மிளகு வறுத்துக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம்.
அரிசி வறுத்துக்கலாம். அடுத்தது வெந்தயம் வறுத்துக்கலாம். அடுத்தது கடுகு வறுத்துக்கலாம். மஞ்சள் லேசாக வறுத்துக்கலாம். காய வைத்த கருவேப்பிலையை லேசாக வறுத்துக்கலாம். சூடானா போதும். அடுத்தது வரமிளகாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து காலையில் காய போட்டோம்னா சாயந்தரம் வரைக்கும் காயட்டும். ஈவினிங் டைமில் இதை எடுத்து ஃப்ளோர் மில்லில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். எல்லா வகையான குழம்புகளுக்கும் ஒரே மசாலா. அதை வந்து நம்ம ஃப்ளோர் மில்லில் போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோடனே நல்லா சூடாக இருக்குங்க. அதனால் இப்போ 2 ட்ரேயில் போட்டு இதை ஆற வச்சுருக்கணும். எப்பயுமே வந்து மசாலாவோ மாவு ஐட்டங்களோ நம்ம ஃப்ளோர் மில்லில் போய் அரைச்சோம்னா அந்த மிஷினோட சூடு இருக்கும். அதை வந்துட்டு ட்ரேயில் போட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஆற வச்சுக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம பாட்டிலே பண்ணணுங்க. இப்போ ஆறட்டும். நம்ம ஆறுனதுக்கப்புறமா பாட்டில் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் எடுக்க போகிறேன். பிளாஸ்டிக் டப்பாவோ அல்லது கண்ணாடி பாட்டிலோ அல்லது சில்வர் சம்படம் எதில் வேணால் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். இப்போ வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து இது 2 கிலோவும் இதில் பிடிக்கும். இதுலேயே வந்து நம்ம டெய்லி வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து மேலே வச்சுட்டு இதுக்கு நம்ம வந்து டெய்லி யூஸ்க்கு ஒரு சின்ன டப்பாவில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டு டெய்லி யூஸ் பண்ணணும். ஏன்னா இதில் போடுற ஸ்பூன் வந்து ஈரம் படக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம வந்து இது 6 மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியும். இப்போ இந்த மசாலாலாம் நம்ம இந்த டப்பாவில் எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி நம்ம அனைத்து வகையான குழம்புகளுக்கும் ஒரே மசாலா செஞ்சு முடிச்சாச்சு. இதை வந்து நம்மளுடைய வீவர்ஸ் நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஒரே மசாலா செஞ்சு காமிங்க, எந்த குழம்பு எடுத்தாலும் ஒரே மசாலா தான் பயன்படுத்தணும், அந்த மாதிரி நீங்கள் வீடியோ போடுங்கம்மான்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் மற்றவர்களுக்காக எல்லாத்துக்காகவும் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இந்த மசாலாவை பயன்படுத்தி சாம்பார், புளிக்குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, வறுவல் எல்லாமே நம்ம செஞ்சுக்க முடியுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு சில்லி பரோட்டா நம்ம செய்ய போகிறோங்க. வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக எப்படி சில்லி பரோட்டா செய்கிறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்.